வணக்கம். யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியிலிருந்து இரண்டாம் வருட விஞ்ஞானத்துறை மாணவ ஆசிரியை அம்சிகா ரத்னசபாபதி. யாரோ ஒருவர். மெதுவாக நிற்கிறது என் பயணம், மெதுவாக நிற்கிறது என் பயணம். சோற்றுப்பானை மேலிருந்து வெளியேறும் நீராவி போல ஒவ்வொரு நொடியும் பயம் காட்டி செல்லவில்லை. சோற்றுப்பானை மேலிருந்து வெளியேறும் நீராவி போல ஒவ்வொரு நொடியும் பயம் காட்டி செல்லவில்லை. ஏதாவது ஒரு தருணம் மட்டும் தடுமாற வைக்கிறது. நீண்ட பயணத்தில் எங்கோ ஓரிடத்தில் கால் தட்டும் கல்லை போல, நீண்ட பயணத்தில் எங்கோ ஓரிடத்தில் கால் தட்டும் கல்லை போல. யாரோ ஒருவர் எப்போதும் போல என்னை அரவணைக்கிறார். தாய் இல்லா மழலைகளின் தாய் போல, தாய் இல்லா மழலைகளின் தாய் போல. யாரோ ஒருவரின் கரிசனம் எனக்கு கிடைக்கிறது. கோடையில் தாகத்தை தீர்க்கும் இளநீர் போல, கோடையில் தாகத்தை தீர்க்கும் இளநீர் போல. யாரேனும் ஒருவர் தினமும் கை குலுக்குகிறார். புது முல்லை பூவை வருடியது போல, புது முல்லை பூவை வருடியது போல. யாரேனும் ஒருவர் அடிக்கடி முதுகில் தட்டிக் கொள்கிறார். நீண்ட தூரம் செல்லும் படகின் துடுப்பை போல, நீண்ட தூரம் செல்லும் படகின் துடுப்பை போல. யாரேனும் ஒருவர் மனம் விட்டு சிரிக்கிறார். வெடித்து சிதறும் 50 வாலா பட்டாசை போல, வெடித்து சிதறும் 50 வாலா பட்டாசை போல. ஏதோ ஒரு கணத்தில் யாரோ ஒரு தோழர், ஏதோ ஒரு கணத்தில் யாரோ ஒரு தோழர் என்மேல் கோபம் கொண்டு நான் அறியாமல் பிரியக்கூடும், என்மேல் கோபம் கொண்டு நான் அறியாமல் பிரியக்கூடும். நெடுவரிசை பிளக்கும் எறும்பை போல, நெடுவரிசை பிளக்கும் எறும்பை போல. பெரிதொரு கணத்தில் இன்னொரு தோழர் என்மேல் அன்பு கொண்டு நான் அறியாமல் சேரக்கூடும். தலைவாழை விருந்தில் வைத்த இரண்டாவது இனிப்பு போல, தலைவாழை விருந்தில் வைத்த இரண்டாவது இனிப்பு போல. எப்போதெல்லாம் மனம் குதூகலிக்கிறதோ, எப்போதெல்லாம் மனம் குதூகலிக்கிறதோ, அப்போதெல்லாம் யாரோ ஒருவர் மூலம் விரும்பும் இசை காற்றில் கசிந்து வருகிறது. அப்போதெல்லாம் யாரோ ஒருவர் மூலம் விரும்பும் இசை காற்றில் கசிந்து வருகிறது. நன்றி.